Erode கிழக்கு இடைத்தேர்தலுக்கு முன்பாக பெரியார் குறித்து தொடர்ந்து விமர்சனம் செய்து வந்த சீமானின் கட்சியிலிருந்து பல மூத்த நிர்வாகிகள் அந்த கட்சியிலிருந்து விலகினார்கள். அதன் அடிப்படையில் நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளராக இருந்த ஜெகதீச பாண்டியன் அக்கட்சியிலிருந்து விலகுவதாக சமீபத்தில் அறிவித்தார். பல மாவட்ட நிர்வாகிகளும் கூண்டோடு வெளியேறி அக்கட்சியிலிருந்து மற்ற கட்சிகளில் இணைத்துக் கொண்டனர். அதேபோல் சமீபத்தில் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் அம்பத்தூர் கோ தமிழரசன், ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்றத்தின் மண்டல செயலாளர் மகேந்திரன் உள்ளிட்டோர் சீமானின் பாதை சரியல்ல என்று குற்றம் சாட்டி அக்கட்சியிலிருந்து விலகினார்கள். சமீப காலமாகவே கட்சியின் எந்த ஒரு நிகழ்ச்சியிலும் கலந்து கொள்ளாத kaliammal குறித்து அவர் தவெகவில் இணைய இருப்பதாகவும் திமுகவில் இணைய இருப்பதாகவும் செய்திகள் உலா வந்தது. இந்த செய்திகளுக்கு எந்த ஒரு பதிலும் அளிக்காமல் இருந்தார் kaliammal. நாகப்பட்டினத்தில் அடுத்த மாதம் நடைபெறவுள்ள உறவுகள் சங்கமம் என்ற நிகழ்வுக்கு kaliammal வாழ்த்துரை வழங்க இருப்பதாகவும் அந்த அழைப்புதலில் காளியம்மாவிற்கு பெயருக்கு கீழ் சமூக செயல்பாட்டாளர் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது இன்று அரசியல் களத்தில் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. இது குறித்து சீமானிடம் செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு, இது கலையுதிர் காலம், எங்கள் கட்சியிலிருந்து களை எடுக்கிறோம் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் சீமான் கூறும்போது, தங்கை kaliammal எந்த கட்சியில் இணைந்தாலும் அவருக்கு முழு சுதந்திரம் இருக்கிறது என்று தெரிவித்திருக்கின்றார். இதற்கிடையில் kaliammal திமுகவில் இணைவாரா தவெகவில் இணைவாரா என்று கேள்வி எழும்பியுள்ளது. திமுக, தவெக ஆகிய கட்சிகளின் மூத்த நிர்வாகிகள் காளியம்மாளிடம் பேசி வருவதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன. kaliammal திமுகவில் இணையவே அதிக வாய்ப்பு இருப்பதாகவும் kaliammal திமுகவிடம் சில கோரிக்கைகள் வைத்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஒரு சில நாட்களில் kaliammal திமுகவில் இணைவார் என்றும் அறிவாலய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.